Hello friends, welcome back to channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி தோசைக்கு இல்லை சப்பாத்திக்கு ரைஸ்க்கு தயிர் சாதம் சாம்பார் சாதத்துக்கெல்லாம் ஒரு சூப்பரான சைட் டிஷ் தாங்க வந்து பார்க்க போகிறோம். எப்பயுமே சட்னி அரைச்சி ரொம்ப போர் அடிக்குதுன்னா இந்த மாதிரி ஒரு தடவை வந்து செஞ்சு பாருங்கள். ரொம்ப சத்தான ஒரு ரெசிபியும் கூட. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இதுக்கு தேவைப்பட போகிற ஒரே பொருள் வந்து பூண்டு தாங்க. உங்கள் வீட்டில் பூண்டே சாப்பிட மாட்டாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிட்டுடுவாங்க. ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும், வேறு எந்த எண்ணெயும் யூஸ் பண்ணிக்காதீங்க. நல்லெண்ணெயில் நல்ல ஒரு கைப்பிடி நிறைய வந்து பூண்டு வந்து நல்லா உரித்து க்ளீன் பண்ணிவிட்டு இதில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து வதக்குனிங்கன்னா பூண்டு நல்லா வந்து வதங்கிரும். ரொம்ப முக்கியமான விஷயம், பூண்டு நல்லா வந்து வேகணும். நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகிட்டு ஷ்ரிங்க் ஆகிடும். ஆனால் வந்து பூண்டு கரெக்டாக வந்து குக் ஆகிருக்காது. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிளறி விட்டு அந்த பூண்டு எல்லாத்தையுமே வந்து வேக வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பூண்டு நல்லா புசு புசுன்னு இருக்காரா, அவர் நல்லா சுருங்கி கலரே மாறிடுவார். வெள்ளை கலரில் இருந்தது இன்னும் கொஞ்சம் கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். அந்த அளவுக்கு நீங்கள் இதை வந்து குக் பண்ணணும். அந்த தண்ணி ஈரம் ஃபுல்லாகவே வந்து போயிருந்தால் தான் இதை நீங்கள் ஒன் மந்த் கூட வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். நிறைய பூண்டு சீசன் இருக்கிறப்ப இந்த மாதிரி வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு முன்னைக்கும் இப்போக்கும் வந்து கலர் டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். ஒரு மாதிரி லைட்டான ஒரு கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு இல்லைங்களா? இன்னுமே கொஞ்சம் கலர் வந்து சேஞ்ச் ஆகணும். அந்த அளவுக்கு வந்து வதக்கிக்கோங்க. நல்லா வந்து சுருங்கி இருக்கணும், அதுதான் முக்கியம். இப்போ நம்ம பூண்டு வந்து ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லது. நீங்கள் டெய்லியுமே வந்து பூண்டை உங்கள் சாப்பாட்டில் வந்து சேர்த்துக்கலாம். ஆனால் குழந்தைங்க வந்து சாப்பிடவே மாட்றாங்க, எடுத்து வச்சிடுறாங்க, எந்த விதத்துலையும் வந்து கொடுக்க முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுத்துக்கோங்க. இப்போ நான் டிஃப்ரென்ஸ் காட்டுறதுக்காக பாருங்கள், அந்த கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கே வந்து சுருங்கி இருக்கும் நம்மளுடைய பூண்டு. ஃபஸ்ட்டு போடுறப்ப நல்லா புசு புசுன்னு இருந்திருப்பாரு. இப்போ அந்த சுருக்கங்கள் வந்து வர ஆரம்பிச்சிருக்கும், கலருமே வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ இன்னுமே நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கு, சுருக்கமும் வந்து நிறையா வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு இது நல்லா வந்து வேகணும். வெந்ததா இல்லையான்றது உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா இந்த கரண்டியை வச்சு நீங்கள் நசுக்கி பார்த்தீங்கன்னா அந்த பூண்டு நல்லா வந்து ஸ்மாஷ் ஆகிடும். நீங்கள் வந்து எதுவுமே பண்ண தேவையில்ல, அப்படியே கை வச்சு நசுக்குனாலே உங்கள் பூண்டு வந்து நல்லா வந்து நசுங்கிரும். இப்போ நம்மளோட பூண்டு நல்லா வந்து வெந்துருச்சு. வெந்ததை நல்லா வந்து ஆற வச்சுக்கோங்க. ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே உங்களோட பூண்டு நல்லா வந்து ஆறிடும். ஒரு கால் பங்கு முழுசாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. மீதி எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இப்போ மைய பேஸ்ட்டாக வந்து அரைக்கல, எனக்கு கொஞ்சம் சக்க சக்கையாக இருக்கணுன்றதுனால இப்போ நான் காட்டின மாதிரி அரைச்சிருக்கேன். நீங்கள் மைய பேஸ்ட்டாக அரைச்சாலும் எந்த தப்பும் கிடையாது. ஆனால் ஒரு கால் பங்கு பூண்டை மட்டும் முழுசாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வாணலில் நல்லெண்ணெய் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் நல்லெண்ணெய் வந்து எடுத்துக்கலாம். அந்த நல்லெண்ணெயிலேயே நம்ம வந்து குழம்பு மிளகாய் தூளில் தனி மிளகாய் தூள் தான் ஆட் பண்ணணும். குழம்பு மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணாதீங்க. நீங்கள் இந்த மாதிரி எண்ணெயிலே போடுறப்ப இன்னுமே வந்து கலர் நல்லாயிருக்கும். ஸோ அதில் வந்து நம்ம வந்து தனி மிளகாய் தூள் போட்டதுக்கப்புறமா நான் அரைச்சி வச்சுருக்க அந்த பூண்டு வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக உப்பு வந்து சேர்த்துக்கிட்டு முழுசாக இருக்க பூண்டையுமே நான் இப்போ வந்து ஆட் பண்ணியிருக்கேன். முழுசாக இருக்க பூண்டு வெந்ததுனால இப்போ ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டாங்கன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் முழுசாகவே வந்து அரைச்சிடலாம் எல்லாத்தையுமே. இப்போ ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இதை நல்லா வந்து வதக்குனிங்கன்னா உங்களுடைய பூண்டு ஊறுகாய் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுங்க. இதை நீங்கள் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். சப்பாத்திக்கெலாம் ரொம்பவே வந்து அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணுங்கள். கடைசியாக கருவேப்பிலை போட்டு இதை வந்து இறக்கிடுங்க. இந்த வாணலில் வெறுமனே நீங்கள் வந்து சாதத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்ல மறக்காதீங்க.